தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை போரூரில் இந்து முன்னணியில் நூற்றி ஐம்பதாவது வட்டத்தில் கந்தசாமி நகரில் இந்து முன்னணி சார்பில் வைக்கப்பட்ட அயோத்திய ராமர் கோவில் வடிவில் விநாயகர் சிலை வைத்து பொதுமக்கள் வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து வரும் வெள்ளிக்கிழமை அயோத்திய ராமர் வடிவில் அமைந்துள்ள விநாயகருக்கு பொதுமக்கள் பால் அபிஷேகமும் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விழா குழுவில் உள்ளவர் அறம் செய்தி பிரத்யேக பேட்டி அளிக்கக்கூடிய காட்சி செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
காளி ஜெய்காளி. தென் சென்னை மாவட்டம் போரூர் தொகுதி இந்து முன்னணியின் சார்பாக நூற்றி ஐம்பது வட்டம் கந்தசாமி கிளை கமிட்டி சார்பாக பதினெட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா எம்பெருமான் ஸ்ரீ அயோத்தி ராமகணபதி வெகு விமர்சையாக நேற்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த பதினெட்டு ஆண்டுகளாக இந்த ஒரு சமுதாயத்தை இணைக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு உத்தியாக மக்களை ஒன்று சேர்க்கும் விதமாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவானது எடுத்து ஆரம்பிக்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம். மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆன்மீக சம்பந்தப்பட்டமாக மட்டுமல்லாமல் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காக இந்த விநாயகர் சதுர்த்தி வீதியிலே வைக்கப்பட்டு வெகு விமர்சையாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு தொடர்ந்து ஒன்பது நாட்களும் வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இன்று இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக சுவாமி சிறப்பு பூஜை ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுபோன்று பல்வேறு இடங்களில் நமது விநாயகர் சதுர்த்தி திரு திருவீதி ஊர்வலங்களில் வெகு விமர்சையாக நட நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த விநாயகர் சதுர்த்தியை வழிபட்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ விநாயகருக்கு பாத்திரமானபடி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனை வருஷமாக இந்த பிள்ளையார் வைக்கிறீங்கண்ணா நீங்கள்?
பதினெட்டு வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த வருஷமாக வித்தியாசமாக வச்சுருக்கீங்க, எப்படிண்ணா இது?
அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஒரு கான்செப்ட் வை வைப்போம். இந்த வருஷம் அயோத்தி ஸ்ரீ ராமகணபதி. அங்கே அயோத்திக்கு நம்மளால் போக முடியலை, நம்ம ஊர் அயோத்தியா நம்ம ஸ்ரீ அயோத்தி ராமகணபதியை நம்ம கொண்டு வந்திருக்கோம் இந்த வருஷம். இதில் பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அவதாரம் வச்சுருப்போம். மச்ச அவதாரத்துலேருந்து நம்ம பரசுராம அவதாரம் வரைக்கும் வச்சுருப்போம். நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருப்போம். விளக்கு பூஜை, அதாவது பால் குடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே விநாயகர் சதுர்த்திக்காக சென்னையில் பால் குட நிகழ்ச்சியை இந்த ப இந்த கந்தசாமி பகுதியிலேருந்து தான் பால் குட நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நம்ம புகட்டணும் அப்படின்றதுக்காக அந்த ஆன்மீக நிகழ்ச்சியை நம்ம எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பெருமைக்கெல்லாம் காரணம் இந்து முன்னணி ஐயா ராமகோபாலஞ்சி. அவர் வழியில் என்றும் நாங்கள் நடப்போம் என்று.